உள்ள மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே வழக்கை தரக்கூடிய சனி செவ்வாய் எந்த விதமான சுபர்கள் பார்வை சேர்க்கையின்றி ஆறு எட்டாம் இடங்களில் அமர்ந்து அவர்களுடைய தசா புத்திகளோடு கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது அவர்களுடைய குடும்பத்திலும் தொழிலும் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அதனால் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் ஏற்படும். இப்படிப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியுற தஞ்சாவூர் பெரிய கோயில் ஆலயத்தில் உள்ள வராகி அம்மனுக்கு அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர குடும்பத்திலும் தொழிலும் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நிவர்த்தியுற்று வளம் பெறுவர். சிவா.
வாராள வாராள வாராகி வரம் தாராள தாராள வாராகி கம்பிளியம் பட்டியிலே.